shankar dayal sharma குடியரசுத் தலைவராக இருந்தபோது அரசு முறை பயணமாக மஸ்கட் சென்றார். அந்நாட்டு அரசர் அந்நாட்டு மரபுகளை மீறி விண்ணூர்தி நிலையம் சென்று விமான படிக்கட்டுகளில் ஏறி வரவேற்றார். இது அந்நாட்டில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது அந்த நாட்டு செய்தியாளர் ஒருவர் இந்த கேள்வியை எழுப்பினார். அதற்கு மஸ்கட் அரசர் சொன்ன பதில் இதுதான்: நான் இப்போது அரசராக இருக்கலாம், அவர் குடியரசுத் தலைவராக இருக்கலாம். ஆனால் நான் இந்தியாவில் பூனா பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது எனக்கு கல்வி போதித்த ஆசான் அவர். வெறுமனே கல்வி போதித்தலையும் தாண்டி அந்நாட்டின் பண்பாடுகளை பற்றிய தெளிவான பார்வையை எனக்கு கற்றுத்தந்தவர். இன்று நான் ஓரளவு பண்போடு இருக்க அவர் வழிகாட்டுதலும் ஒரு காரணம். இந்தியர்கள் ஆசிரியரை கடவுளாக போற்றும் பண்புள்ளவர்கள். நானும் அந்த மண்ணில் கொஞ்ச காலம் இருந்ததால் அந்த பண்பாடு எனக்கும் வருவதில் வியப்பு ஏது என பெருமையாக கூறினார்.